நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்புவோட தந்தையான T RAJENDAR பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் பிரபலமான ஒரு டைரக்டர் ஆக்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. சினிமாவில் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டான இந்த காலத்திலேயே ஒரு துறையில் வெற்றி பெறுறது அப்படிங்கிறது கஷ்டமான காரியமாக இருக்கும்போது டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டே இல்லாத அந்த காலத்தில் அது இன்னுமே கஷ்டமாக தாங்க இருந்திருக்கும். ஆனால் டிஆர் பார்த்தீங்கன்னா நடிப்பு, இயக்கம், ஒளிப்பதிவு, இசை, எடிட்டிங்னு எல்லாத்துலேயுமே பூந்து விளையாடக்கூடிய ஒரு நபருங்க. இவருக்கு இவரோட எதுகமோனை பேச்சுக்கு இன்னைக்கு வரைக்குமே ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அது மெய்யாகாதுங்க. இவருக்கு நேற்று அறுபத்தொம்பதாவது பர்த்டே. ஸோ இவரோட பர்த்டேல இவரை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருதலை ராகம் படத்தோட மூலமாக தான் இவர் இயக்குனராக அறிமுகமான விஷயம் நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாமல் தன்னோட திறமையை மட்டுமே வச்சு தான் சினி ஃபீல்டில் இவ்வளோ வருஷம் தன்னை நிலை நிலைநிறுத்தியிருக்காரு. இயக்கம் மட்டும் இல்லாமல் டைலாகு, கேமரா, music னு எந்த ஜோனர்னாலுமே அதில் திறம்பட செயல்படக்கூடிய ஒருத்தர் தான் டிஆர். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தமிழ் சினிமாவை ilayaraja ஆண்டுட்டு இருந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கும் கூட அவரை நாடாமல் எல்லா படத்துக்குமே தானே இசையமைச்சிருக்காருங்க. தன்னை போலவே தன்னோட மகனையும் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன வயசுலேயே அவரை கேமரா முன்னாடி நிறுத்தி அழகு பார்த்துருக்காருங்க. சிம்புவோட வளர்ச்சியில் ஒவ்வொரு நொடியும் டிஆரோட பங்கு இருக்குங்க. அந்த ரீசனால தான் சிம்புவால் இளம் வயதிலேயே நடிக்கவும் டைரக்ட் பண்ணவும் செய்ய முடிஞ்சிருக்கு. இப்படி ஒரு காலத்தில் சினிமாவில் நல்ல நிலையில் இருந்த டிஆரோட ஆரம்ப காலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டத்துக்குரியதாங்க இருந்திருக்கு. தன்னோட சொந்த ஊரான மயிலாடுதுறையில் ரொம்பவே வறுமையில் தாங்க வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. படம் பார்க்கறதுக்கு டிக்கெட் எடுக்க கூட காசு இல்லாமல் அந்த தியேட்டருக்கு வெளியில் இருக்கிற ஒரு சாக்கடையோரமாக நின்று படத்தோட டைலாகையும் சாங்ஸையும் கேட்டு தாங்க வளர்ந்துருக்காரு. அதே மாதிரி தன்னோட முதல் படமான இந்த ஒருதலை ராகம் படத்தோட ப்ரொடியூசரான இப்ராஹிம் வீட்டில் பார்த்தீங்கன்னா தோட்ட வேலையும் செஞ்சுருக்காரு டிஆர். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி அது ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பேர் அதிர்ச்சி தாங்க காத்துட்டு இருந்திருக்கு. ஆமாங்க, ஒருதலை ராகம் படத்தில் அவரோட பேர் கூட இடம்பெறலையாமாங்க. ஆனாலும் மனசு விடாமல் தொடர்ந்து அடுத்தடுத்த ஹிட் படத்தை கொடுத்து தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கியிருக்காருங்க. சரி, இப்போ அவரோட தாடிக்கு உண்டான ரீசன் பற்றி பார்க்கலாங்க. நிறைய பேர் டிஆரோட தாடிக்கு பின்னாடி லவ் ஃபெயிலியர் தான் இருக்கும் அப்படின்னு இப்போ வர நினச்சிட்டு இருப்போங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா காலேஜ் சேரும்போது தான் தாடியை ஷேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காருங்க. அப்படி அவர் காலேஜ் சேரும்போது தாடியை ஷேவ் பண்ணுறதுக்காக போகும்போது அவரோட ரிலேஷனில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சிக்கு ஷேவிங்கெல்லாம் ஒரு கேடா, சும்மா விட்டாலே காசும் பிளேடும் மிஞ்சும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதை கேட்டு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டிருக்காருங்க. அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்திருக்காரு, இனிமேல் வாழ்க்கையில் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் தாடியவே சேவ் பண்ணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காருங்க. அவர் நினச்ச மாதிரியே சினிமாவில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் நான் வெற்றி பெறும்போது என் தாடி என் கூட தானே இருந்துச்சு, இப்போ மட்டும் அதையே எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே விட்டுருக்காருங்க. இதுதான் இந்த டிஆரோட தாடிக்கு பின்னாடி இருக்கிற ரீசனுங்க. ஜப்பான்கார என்னெல்லாமோ கண்டுபிடிக்கிறான், இந்த நாயை எதை கண்டுபிடிச்சிட்டு அதை வீடியோ வேறு போடுது பாரு அப்படிங்கிற ஒரு சிலரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குதுங்க. இப்போ உள்ள ஆக்டர்ஸோட நியூஸை சொல்கிறதுக்கு ஆயிரம் சேனல்ஸ் இருக்குங்க. ஆனால் டிஆர் காலத்து நியூஸ் எல்லாமே ரொம்பவே ரேரு. அதை தான் இதை உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுங்க. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.